பயப்படாதே என்று சூளுரைத்த வாக்குரைத்த ராஜாதி ராஜன் இயேசுவின் இனிய நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. திகையாதே, நான் உன் தேவன். அன்புக்குரியவர்களே, இக்காலை வேளையிலே ஜான் ஏறினால் முழம் சறுக்கிறது. எப்போதும் ஒரு விதமான திகில், ஒரு விதமான கலக்கம். என் வாழ்வில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று ஒன்றையும் புரிந்து கொள்ள இயலவில்லை. கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல இருக்கிறது என்று புலம்புகிறாயோ? கர்த்தர் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னோட கூட இருக்கிறேன் என்று. ஆம், அன்று அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார். உடனே படகில் சீசர்களோடு ஆண்டவர் செல்கிறார். சிறிது நேரம் சென்றவுடன் பலத்த சுழல் காற்று உண்டாகி தண்ணீர் படகில் வந்து நிரப்பி சீசர்கள் எல்லாரும் பயந்து, போதகரே, நாங்கள் எல்லாரும் சாக போகிறோம், உமக்கு கவலை இல்லையா என்று ஆண்டவர் படகில் பின்னணையத்தில் தூங்கிக் கொண்டிருந்தார். சீசர்கள் கத்தி கூப்பாடு போட்டு அவரை எழுப்பி விட்டார்கள். பயத்தோடு திகிலோடு இருந்த சீசர்கள் முன்பாக காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதே, அமைதலாயிரு என்றார். உடனே காற்றும் கடலும் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஆம், எனக்கு அன்பானவர்களே, இயேசுவை வாழ்க்கை என்னும் படகில் வைத்து கொண்டு இயேசுவானவர் எல்லாம் பார்த்து கொள்வார் என்று சொல்லிக்கொண்டு உமக்கு கவலை இல்லையா, உமக்கு கண் இல்லையா, உமக்கு காது இல்லையா, நாங்கள் சாக போகிறோம், உமக்கு கொஞ்சம் கூட இரக்கம் இல்லையா என்று கேள்வி கேட்கிற உள்ளமே, மனம் திரும்பு. அவர் உன் கூட இருக்கிறார், உன் படகில் தான் இருக்கிறார். அவரிடத்தில் ஏதும் சொல்லாமல் உன் சுய முயற்சி, உன் சுய அறிவு எல்லாவற்றையும் முயற்சி செய்து பார்த்துவிட்டு கடைசியில் இயேசுவினிடத்து வந்து உன் கேள்விகளை எழுப்பாதே, அவரை தட்டி எழுப்பாதே, திகையாதே, அவர் உன் தேவன், கலங்காதே, உனக்குள் இருக்கிறார். முதலில் சொல்ல வேண்டியவரிடத்தில் சொல்லு, அவர்தான் அற்புதம் செய்வார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு முதலில் ஆண்டவரிடத்தில் எல்லாவற்றையும் சொல்வோம். அவர் பாதத்தில் நம்முடைய பாரங்களை இறக்கி வைப்போம். வாழ்க்கை என்னும் படகில் இயேசு இருக்கிறார் என்ற முழு நிச்சயத்தோடு நம்பிக்கையோடு வாழ்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். மகனே, மகளே, திகையாதே, கலங்காதே, அவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை கிருபையாய் வழி நடத்துவார். ஆமென்.